இப்படி கண்ணகியை நோக்கி அவன் எப்படி பேசினான் என்பதை இளங்கோ எடுத்துக்காட்டும் பகுதிகளை படிக்கின்ற காலத்தில் இளங்கோவனுடைய வித்தக புலமையும் அவர் சொற்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற பாங்கும் அனுபவித்து நாமே அந்த இன்பத்தை அனுபவிப்பது போல இருக்கிறது. அதைத்தான் கருதி நமது பாரதி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று சொன்னாரோ என்னவோ. பேசுகிறான் கோவலன் கண்ணகியை பார்த்து, குழவி திங்கள் இமையவர் ஏத்த அழகொடு முடித்த அருமைத்தாயினும் உறுதி நின்னோடு உடன்பிறப்பு உண்மையின் பெரியோன் தருக திருநுதல் ஆகன. அடையார் முனையகத்து அமர் மேம்படுனர்க்கு படை வழங்குவதோர் பண்புண்டாகலின் உருவிலாளன் ஒருவரும் கருப்புவில் இருகரும் புருவமாக ஈக்க மூவாமருந்தின் முன்னர் தோன்றலின் தேவர் கோமான் தெய்வ காவல் படை நினக்கு அளிக்க அதன் இடை நினக்கு இடையென ஆக அறுமுகம் ஒருவன் ஓர் பெருமுறை இன்றியும் இருமுறை காணும் இயல்பினன்றே அம்சுட நடுவேல் ஒன்று நின் முகத்து செங்கடை மழைக்கன் இரண்டாய் ஈத்தது என்று அவன் பேச ஆரம்பிக்கிறான். இப்படி முதல்ல எடுத்தோன்னு இப்படி தொடங்குறான் அதை. உன்னுடைய நெற்றி எவ்வளவு அழகா, இந்த நெற்றியை எங்கேருந்து நீ கண்டாய்? யார் உனக்கு இந்த நெற்றியை கொடுத்தது? சிவபெருமான் கொடுத்தானோ? குழவி திங்கள் பிறை, அந்த பிறையை சூடுகிறான் சிவபெருமான். அவன் தான் பிறை சூடன். பிறை சூடன் என்று சொன்னால் அவன் தான். அவன் அந்த செஞ்சடையிலே அந்த பிறையை சூடும் பொழுது இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கு. அழகுடு முடித்த அருமை. அவனுடைய முடியிலே, அந்த சிவபெருமானுடைய முடியிலே இந்த மூன்றாம் பிறை சென்று சேர்ந்த காரணத்தினாலே அந்த பிறைக்கு அழகு வந்தது. அது தனியாக வந்தால் கூட அழகு இருக்காது. குழவி திங்கள் இமயவரியத்த அழகுடு முடித்த அருமை. அவன் என்ன பண்ணா, அதை எடுத்து ஒன்று விட்டு கொடுத்துதானோ. உறுதி நின்னோடு உடன் பிறப்பு உண்மையின் பெரியோன் தருக திருநுதல் நாகன. ஏன்டா ஒண்ணுகிட்டே அதை கொடுத்துட்டான்னு சொன்னா, நீ இலக்குமி போன்றவள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அங்க மங்கள வாழ்த்து பாடலில், போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும். ஆக இலக்குமியை ஒத்த வடிவம் உடைய கண்ணகியே, உனக்கு சிவபெருமான் தன் தலையிலே சூடிக்கொண்டிருக்கின்ற அந்த பிறையை எடுத்து நெற்றியாக கொடுத்திருக்கிறான் போல் இருக்கும் என்று சொன்னால், ஏண்டா கொடுத்தான்னா உன்னோடு பிறந்தது அந்த பிறை. பாற்கடலை அமிர்தத்துக்காக அசுரர்களும் தேவர்களும் கடைகின்ற காலத்திலே நிலவு தோன்றியதாக சந்திரன் தோன்றியதாக ஒரு கதை உண்டு. அந்த பாற்கடலை அமுதம் கடைகின்ற காலத்திலே தோன்றியவள் தான் இலக்குமி. அவளை திருமால் தன் மார்பிலே எடுத்து தன் மனைவியாக கொண்டான் என்பது புராணம். அதை இப்பொழுது சொல்றான், உறுதி நின்னோடு உடன் பிறப்பு உண்மையின், உன்னோடையே சேர்ந்து அது தோன்றியதுனாலே அது நம்மள்கிட்ட எதுக்கு இருக்கட்டும், அவளுக்கிட்டே இருக்கட்டுமேன்னு சொல்லி சிவபெருமான் அந்த நிலவை அந்த பிறையை உனக்கு நெற்றியாக தந்து விட்டானோ. பெரியோன் தருக திருநுதலாகன, இந்த கண்ணகியனுடைய நெற்றியாக நிலவு சென்று சேரட்டும்னு கொடுத்துட்டானோ. ஏன்னா நெற்றி அவ்வளவு அழகு. ஒரு பெண்ணுக்கு பொதுவாகவே நெற்றி அழகு வேண்டும். சில பேர் ஏறு நெத்தியாக இருக்கும், பார்த்தா எங்கடா போய் ஃபுட்பால் கிரவுண்டு மாதிரி விளையாடுறதுன்னு யோசனை பண்ணுவான். என்ன அழகா குழவி திங்கள் இமையவர் ஏத்த அழகொடு முடித்த அருமை தாயினும், இமையவர்களும் சேர்ந்து பாராட்டி ஏத்துகின்ற அளவுக்கு முடிக்கப்பட்ட அந்த பிறை பெரியோன் சிவபெருமான் அதை உனக்கு நெற்றியாக ஏண்டா கொடுத்தான்னு சொன்னா, நின்னோடு உடன்பிறப்பு உண்மையன், உன்னோடு அது சேர்ந்து பிறந்ததுனாலே அதை கொடுத்து விட்டானோ. இந்த மன்மதன் சும்மா இருக்கக்கூடாதா? அவன் என்ன பண்ணியிருக்கிறான் பத்தியா? அவன் கையில இருக்கக்கூடிய கரும்பு will will அப்படி வளைந்திருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. வில்லு நேராக இருந்துச்சுன்னா அதுக்கு வில்லு கிடையாது. இப்போ புருவம் எப்படி இருக்குது? அப்படி வளைந்து இருக்கிறது. அதுலேயும் பெண்களுக்கு உத்தம இலக்கணமுடைய பெண்களுக்கு அந்த புருவம் அப்படி போய் அப்படி அப்படி வளைந்திருக்க வேண்டும். ஆனால் அவனுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கருப்பு வில், மன்மதனுடைய கரும்பு வில் இருக்குது, அதுதான் அவனுடைய ஆயுதம். அதில் 5 வகையான மலர் அம்புகளை வைத்து அவன் எய்வான். அந்த மலர் அம்புகளை கரும்பு வில்லிலே வைத்து அவன் எய்கின்ற காலத்தில் இங்கே இருக்கிற ஆம்பளை பையன் அத்தனை பேரும் கீழே விழுந்துருவேன்.
பெண்களுக்கும் அந்த துன்பம் உண்டு. இப்போ உன் புருவத்தை நான் பார்க்கிறேன். அந்த புருவத்தை மன்மதனுடைய கரும்பு வில்லாகவே பார்க்கிறேன். ஆனா அவன் கையிலே இருக்கிறது ஒரு கரும்பு வில்லு தானே. ஆனா உனக்கு ரெண்டு புருவம் இருக்கு. எனக்கு துன்பம் கொடுப்பதற்கு என்றே அவன் என்ன பண்ணா, தன் கையிலே இருக்கக்கூடிய கரும்பு வில்லை இரண்டாக பிளந்து உனக்கு இரண்டு கரும் புருவமாக கொடுத்து விட்டானோ. உருவிலாளன், உருவிலாளன்னா மன்மதன், அனங்கன். ஒரு பெரும் கருப்புவில் இருகரும் புருவமாக ஈக்க ரெண்டு அதை பிளந்து ரெண்டு புருவங்களாக உனக்கு கொடுத்து விட்டானோ. மூவாமருந்தின் முன்னர் தோன்றலின் தேவர்கோமான் தெய்வ காவல் படை நினக்கு அளிக்க அதன் இடை உனக்கு இடையாக போய்விட்டதோ. மூவாமருந்தின் முன்னர் தோன்றலின் தேவர் கோமான் தெய்வ காவல் படை, அதே தான் அமிர்தத்தை கடைகின்ற காலத்தில் அந்த அமிர்தம் வருவதற்கு முன்னாடி பல பொருள்கள் புறப்பட்டன. சிந்தாமணி, இலட்சுமி, இந்த நிலவு, வஜ்ராயுதம், காமதேனு, கற்பகத்திரு, இவையெல்லாம் அங்கேருந்து புறப்பட்டு அங்கேருந்து தோன்றின என்பது புராணம். மூவாமருந்தின் முன்னர், அதாவது மூப்பும் இறப்பும் கொடுக்காத மருந்து அமிர்தம். அந்த அமிர்தம் தோன்றுவதற்கு முன்னர் இந்த வஜ்ரப்படை தோன்றது. வஜ்ரப்படை எப்படின்னு சொன்னா, இரண்டு பக்கம் தலை, இரண்டு பக்கம் சூலம், இடை பிடி என்பது ரொம்ப சின்னதா இருக்கும். ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய தலைப்பகுதி சூலம், நடுப்பகுதி பிடி, பிடித்து கொள்ளுகின்ற அளவுக்கு சிறு பகுதியாக இருக்கும். இப்ப கண்ணகியே, உன்னுடைய மார்பு பகுதியும் அல்குல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் அகன்று இடை சிறிதாக இருக்கிறது. இது எங்கேருந்து உனக்கு கிடைச்சது? அந்த வச்சிரப்படையைத்தான் அவன் கொடுத்து விட்டானோ. தேவர் கோமான் இந்திரன் தெய்வ காவல் படை, இந்திரன் தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய தெய்வப்படை வச்சிரப்படை, வஜ்ராயுதம், அதை உனக்கு கொடுத்துட்டான் போல இருக்கு. ஏன் கொடுத்தான்னா அதனுடைய இடை பகுதி உனக்கு இடுப்பு பகுதியாக இருக்க வேண்டும் என்று அந்த படையை உனக்கு கொடுத்து விட்டானோ. தேவர்கோமான் தெய்வ காவல் படை நினக்கு அளிக்க அதன் இடை நினக்கு இடையென எப்படி ஒரு வரிசை போடுறான் பாருங்க நம்ம ஆளு. உன்னுடைய நெற்றி சிவபெருமான் கொடுத்த நெற்றி, உன்னுடைய புருவங்கள் காமவேள் அவனுடைய கரும்பு வெள்ளை இரண்டாக பிளந்து கொடுக்கப்பட்டவை. உன்னுடைய இடை தேவர்கோமானான் என்று சொல்லப்படுகிற இந்திரன் தன் கையிலே இருக்கக்கூடிய வச்சிரப்படையினுடைய இடைப்பகுதி போல இருக்கக்கூடிய இடை இடுப்பு. இந்த மூணு பேரும் உங்களுக்கு கொடுத்துட்டானோ சரி, ஆனா உன் கண்ணு உன் பார்வை என்ன அப்படியே வேல் போல் வந்து குத்துகிறதே. பாரதிதாசன் சொல்லுவார், வேல் போல் விழியால் விழாப்புறத்தை குத்தாதே, வேல் போல் விழியால் விழாப்புறத்தை குத்தாதே, பால் போல் மொழியால் பதைக்க உயிர் வாங்காதே, கண்ணாடி கன்னத்தை காட்டி என் உள்ளத்தை புண்ணாக்கி போடாதே, போபோ மறைந்து விடுவோம் பாரதிதாசன். இப்போ கூட நம்ம பார்க்குற பார்வை, நம்ம பையங்க பார்க்குற பார்வையும் சரி, அந்த பெண்கள் பையன்களை பார்க்குற பார்வையும் சரி, சரி வேலு வந்து பாய்தருமாங்கிற அந்த வேல் இப்போ ஒண்ணுகிட்ட இருக்கு. ஆனா முருகப்பெருமானுடைய வேல் போல இருக்கிறது உன்னுடைய கண் பார்வை. உன்னுடைய கண் இப்ப அந்த பார்வை முருகப்பெருமானுடைய பார்வை போல. ஆனா இந்த முருகப்பெருமானுக்கும் உனக்கும் நேரடியான தொடர்பு கிடையாது. சரி, சந்திரனுக்கும் உனக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது சொல்லிட்டேன். புருவத்துக்கும் உனக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது மன்மதனுக்குன்னு சொல்லிட்டேன். இடை இடுப்பு உனக்கு நேரடியாக, ஏன்னா உனக்கு முன்னாடி பிறந்தது என்று சொல்லிட்டேன். ஆனா அறுமுகம் ஒருவன் ஓர் பெருமுறை இன்றியும் இப்படி ஒரு உறவு இந்த முருகப்பெருமானுக்கு உன்னோடு இல்லை. இருந்தாலும் அவன் வேலை ஏன் உனக்கு விழியாக கொடுத்திருக்கிறான்? ஆக அவன் ஒரு திட்டம் வச்சிருக்கிறான் போல இருக்கு. உன்னோடு நான் செய்ய போகின்ற இந்த கலவி போரிலே நான் தோற்க வேண்டும் என்பதற்காக அவன் தன்னுடைய வில்லை, தன்னுடைய வேலை உனக்கு கண்ணாக தானமாக தந்து விட்டான் போல இருக்கு. என்ன அருமையான பகுதி பாருங்க. அறுமுகம் ஒருவன் முருகப்பெருமான், ஆறு முகங்களுடைய முருகப்பெருமான் ஒரு பெருமுறையின்றி ஏற்கனவே மூணு பேருக்கு உனக்கு நிலவு, வஜ்ரம், அந்த புருவம் உன்னோடு ஒரு பெறுகின்ற ஒரு முறை இருக்கிறது. ஆனா இவனுக்கிட்ட அந்த முறை இல்லை. முறை இன்றியும் இருமுறை காணும் இயல்பு. இருமுறை காணின் இயல்புன்னா நான் இற்று போக வேண்டிய அந்த தன்மையை பார்க்க வேண்டும் என்பதற்காக அம்சுழ நெடுவேல் ஒன்று நின் முகத்து செங்கடை மழைக்கண் இரண்டாயித்தது.
அவனுடைய அழகிய சுடர் வீசுகின்ற அந்த கூர்மையான வேலை இரண்டாக பிளந்து இரண்டு விழியாக கொடுத்து வைத்தானோ.